அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க திருவொற்றியூர் மேற்கு பகுதி 6வது தெற்கு வட்ட கழக அஇஅதிமுக சார்பில் கழக நிர்வாகிகள் மற்றும் பாக முகவர்களின் ஆலோசனை கூட்டம் திருவொற்றியூர் கலைஞர் நகரில் உள்ள சன் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பாக முகவர்களுக்கு ஆலோசனை வழங்க சிறப்பு அழைப்பாளர்களாக மாதவரம் we. Mummoorthy, Tiruvallur கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் TKN Chinnaiya, Tiruvallur கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர், அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற தலைவர், முன்னாள் அமைச்சர் டாக்டர் கே குப்பன் ex-MLA, Thiruvotriyur மேற்கு பகுதி கழக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KVS Subha Devaraj, சமூக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாநில துணை செயலாளர் டாக்டர் கே கார்த்திக், காஞ்சிபுரம் மண்டல தலைவர், கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு, 7வது வட்ட மாமன்ற உறுப்பினர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் மாமனோகரன் 6வது தெற்கு வட்ட கழக பிரதிநிதி, பி ஜீவா பரசுராமன் 6வது தெற்கு வட்ட கழக துணை செயலாளர், ஆர் வெங்கட் 6வது தெற்கு வட்ட கழக பொருளாளர், ஜி சரவணன் 6வது தெற்கு வட்ட கழக துணை செயலாளர், SR Ravi 6வது தெற்கு வட்ட கழக பிரதிநிதி, we Valli 6வது தெற்கு வட்ட கழக பிரதிநிதி, எஸ் மாலினி 6வது தெற்கு வட்ட கழக துணை செயலாளர் மற்றும் கிளை செயலாளர்கள், பேக முகவர்கள், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் என பலர் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றனர்.